Pudukkottai மாவட்டத்தில் கோவில் உண்டியல் பணத்தை எண்ணி எடுத்து செல்ல வந்த அதிகாரிகளை கிராம மக்கள் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
Pudukkottai அருகே பொற்பனைக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க முனீஸ்வரர் ஆலயத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருவிழா நடந்து முடிந்தது. இந்நிலையில் அறநிலைத்துறை சேர்ந்த அதிகாரிகள் இன்று காலை உண்டியல் பணத்தை எண்ணி அதை எடுத்து செல்வதற்காக அதிகாரிகளோடு வந்திருந்தனர். இந்நிலையில் கிராமத்தை சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் ஒன்று கூடி இது கிராம கோவில் எனவும் அறநிலைக்கு சொந்தமான ஆலயம் இல்லை எனவும், ஆனால் அதிகாரிகள் தவறான உத்தரவுகளை வைத்துக் கொண்டு இதுபோன்ற செயலில் ஈடுபட்டு வருவதாகவும், கடந்த பத்து ஆண்டுகளாக இதுபோன்ற சட்டவிரோதமாக அதிகாரிகள் நடந்து கொள்வதாகவும், இந்த கோவிலில் பணத்தை அறநிலைத்துறை அதிகாரிகள் எடுத்து செல்ல அனுமதிக்க முடியாது என கூறினர். மேலும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அதற்கான தடை ஆணையையும் பெற்றனர். கிராம மக்கள் இதையடுத்து ஆலயத்திற்கு வந்த அறநிலைத்துறை அதிகாரிகளை தடுத்து நிறுத்திய கிராம மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அங்கு காவல்துறையினர் ஏராளமானோர் குவிக்கப்பட்டனர். இந்த விவரம் உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. அடுத்த அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கூடுதல் காவல்துறையின் உதவியோடு மற்றொரு நாளில் கோவில் உண்டியல் எண்ணப்படும் என தெரிவித்து சென்றனர். குறிப்பாக இந்த ஆலயத்தில் ஒரு உண்டியலில் ஆறு லட்சம் ரூபாய் வசூலாகும் எனவும், ஆனால் அதிகாரிகள் அதில் தவறு செய்து சொற்ப தொகையை மட்டுமே வேறு கோவில் பெயரில் வரவு வைப்பதாகவும் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருவதாகவும், அதிகாரிகள் உண்டியல் பணத்தில் கையாடல் செய்வதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் பொற்பனைக்கோட்டை கிராமத்தில் இன்று பரபரப்பான சூழல் நிலவியது.
கனிம வளத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள்.
போயிருக்கலாம். நீங்கள் சிம்பிளாக ஏஆர் ஏஆர் கேட்டால் சிம்பிளாக நான் சார்ஜ் எடுத்துருவேன். நீங்கள் எப்படி?